Ajith Kumar இன்று துபாயில் நடைபெற்ற கார்பந்தய பயிற்சியின் போது நிகழ்ந்த விபத்தில் சிக்கினார். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான இருபத்து நான்கு ஹெச் துபாய் எண்டியூரன்ஸ் பந்தயத்திற்காக பயிற்சி செய்யும் போது, அவர் ஓட்டிய போர்சே தொள்ளாயிரத்து தொன்னூற்றிரண்டு கார் நூற்று எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் தடுப்பு சுவரில் மோதியது. அவருடைய மேலாளர் சுரேஷ் சந்திரா உறுதிப்படுத்தியது, அஜித் குமார் பாதுகாப்பாக உள்ளார் மற்றும் ஆரோக்கியமாக உள்ளார். சமூக வலைதளங்களில் விபத்தின் வீடியோ வைரலாக பரவுகிறது, அதில் கார் கட்டுப்பாட்டை இழந்து பல முறை சுற்றி தடுப்பில் மோதி சிதறுகிறது. சம்பவத்தின் பின்னர் அஜித் உடனடியாக பந்தய அதிகாரிகளின் உதவியுடன் மருத்துவ பரிசோதனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அஜித் குமார் தனது புதிய ajithkumar racing குழுவுடன் இந்த பந்தயத்தில் கலந்து கொண்டு வருகிறார். இருபத்து நான்கு ஹெச் துபாய் பந்தயம் வரும் ஜனவரி பன்னிரண்டு மற்றும் பதின்மூன்று தேதிகளில் நடைபெற உள்ளது. விபத்துக்கு பிறகும் அவர் தனது பயிற்சிகளை தொடர்ந்து செய்வார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அஜித்தின் ரசிகர்கள் இவரின் பாதுகாப்பை அறிந்ததும் மிகுந்த நிம்மதி அடைந்துள்ளனர். அவரது தைரியம் மற்றும் ஆர்வம் ரசிகர்களுக்கு தொடர்ந்து மாக உள்ளது. மேலும் விபத்து பற்றிய வீடியோவை காண இங்கே பார்க்கலாம். அஜித் குமார் துபாயில் நடந்த கார் விபத்து போர்ஷே ரேஸ் கார் நூற்று எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் மோதி சிதறியது.